நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா அந்த வேலை இன்டர்வியூ கிடைக்கிறதுக்கு. என் ஃப்ரெண்டுகிட்ட கெஞ்சி கெஞ்சிட்டு கெஞ்சி அவன் நாலு பேர் காலில் உளுத்து வச்சு அத்தை பேசி வேலைக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட்டாவாப்பா. எல்லாமே போச்சு.
சரி கண்ணு, வாழ்க்கைனா அப்படி இருக்கதான் செய்யும். ஒன்று கிடைக்கும், ஒன்று கிடைக்காது, ஒரு சில நேரத்துல போயிரும். அதுக்குன்னு இருந்து அழுதுட்டு இருந்தா எப்படி? போட்டு இந்த இன்டர்வியூ இல்லைன்னா இன்னொரு இன்டர்வியூ.
எப்ப அந்த இன்டர்வியூல வேலை கிடைச்சுன்னா சம்பளம் ஒரு லட்ச ரூபாய் கிட்ட வரும்பா. ஒரு லட்ச ரூபாய் வட்டி சம்பளம்? என்கிட்ட எழுபதாயிரம் ரூபாய்ல சொன்ன. ஒரு லட்ச ரூபான்னு சொல்லவே இல்ல. கழுத பையன் மவள, ஏடி சொல்லிருக்கலாம்ல டி. எப்ப சும்மா இருக்க சொல்லு. என் வேலை போனது காரணமே அம்மா தான். எப்ப அவரு கேட்டாரு எவ்வளவு சம்பளம் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னு கேட்டாருப்பா. நம்ம அப்ப நம்ம என்னப்பா சொல்லணும்? எவ்வளவு நாளும் என் வேலை பொறுத்து தாங்கன்னு நான் சொல்லியிருப்பேன்ப்பா. இவ்வளவு ரூபாய் எதிர்பார்க்க நான் செய்ய வேலையை பொறுத்து நீங்க தாங்கன்னு சொல்லியிருப்பேன்ப்பா. அம்மா இடையில வந்து இருந்துகிட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் கேளு, நாலு லட்சம் ரூபாய் கேளு, வீட்டுல கடன் இருக்குன்னு சொல்லுன்னு இன்டர்வியூ குழப்பையே விட்டுட்டாப்பா. கழுத மூச்சுடாம அவ்வளவு கதையும் சொல்லுதால. நான் ஒன்னும் குழப்பி விடல, எல்லாம் வீட்டு நல்லதுக்காண்டி சொன்னேன். அவர் இப்படி இருப்பாருன்னு எனக்கு எங்க தெரியும்? ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு மாதிரி. அவருக்கு இறக்க மனசு இல்ல, வேலை தரல, அதுக்கு நான் என்ன செய்வேன்?
மோர மோர இவ ஒரு ஆளு, நீ இவகிட்ட வச்சா நீ சொல்லிட்டு நிப்ப கண்ணு. நீ தனியா போயிருந்து இது பண்ணிருக்க வேண்டியதானே.
இங்க யாருமே இல்லைன்னு சொல்லிதான்ப்பா அட்டன் பண்ணேன். திடீர்னு அம்மா வந்துட்டா. இந்த சம்பளம் மட்டும் கிடைச்சுன்னா எப்படியாவது கடத்தை மூணு நாலு மாசத்துல தீர்த்து கம்மல் கிம்மல்லாம் எடுத்திருக்கலாம். எல்லாம் போச்சு. சும்மா போட்டு எல்லாரும் என்னையே சுத்தி சுத்தி ஏசிட்டு இருக்காதீங்க. நான் ஏதோ ஒரு நல்லது பண்ணணும்னு சொல்லி பண்ணுனேன், அது இப்படி தலைகீழாகி போச்சுன்னா அதுக்கு நான் என்ன செய்வேன்?
நல்லது பண்ண ஒண்ணு எவன் மட்டும் நல்லது பண்ண சொன்னா நல்லது பண்ணுனா இவ ஒரு மாதிரி இங்க இருக்கு. எதோ அறுத்து கிழிச்சு போடாம பாத்துக்கோ. அவ பிள்ளைய விட கோபத்துல இருக்கேன்னா சும்மா போட்டுக்கிட்டு நல்லது பண்ண நல்லது வாழ்க்கையை சீரழிக்கிறதுக்காண்டி பண்ணி வச்சுக்கிட்டு நீ போட்டுக்கண்ணு. நீ இருந்தா அழுதுட்டு இருக்காத. அந்த கம்பெனி எங்க இருக்கு சொல்லு சொல்லு, அப்பா போய் பேசி இது பண்ணுதே.
அங்க போய் பேச முடியாதுப்பா. ஆனா அவர் நம்ம ஊருக்காரர் தான்ப்பா. ஆனாலும் இறக்கமே இல்லாம இப்படி பண்ணிட்டாரு பாருப்பா.
வேலையில அப்படியெல்லாம் பார்க்க முடியாதுல்ல கண்ணு. அந்த ஊரு இந்த ஊருன்னு அவனும் அங்க கணக்கு கொடுக்கணும். சும்மா போட்டுட்டு இதெல்லாம் சரி ஒண்ணு இல்லை விடு. அப்ப தெரிஞ்ச ஆளுகிட்ட சொல்லி நல்ல வேலை இருந்தா சொல்லுது என்ன.
யார் அவரு நம்ம ஊருக்காரரு? பேசாம ஆச்சிட்ட சொல்லி யாரு என்னன்னு கண்டுபிடிச்சு அவர் காலில் போய் உளுந்துற வேண்டியதான். இதுதான் நமக்கு சரிப்படும். என்ன கம்பெனி யாதுன்னு நீ போன்ல எடுத்து எல்லாம் விசாரிச்சுக்கிட்டு மெதுவா சாயங்காலம் போல போய் எட்டி பார்த்துட்டு வந்துட்டா கொள்ளலாம். என்னால வேலை போச்சுன்னு எல்லாமே சொல்லிட்டு திரியாளுவா. அது இல்லாம ஆக்கணும்னா இதை விட்ட வேற வழி கிடையாது.
என்னத்தாங்க தனியா கிடந்து புலம்பிட்டு கிடக்க? எல்லாம் போச்சு. பிள்ளை நல்ல வேலைக்கு சம்பளத்துக்கு போயிருப்பா, எல்லாம் போச்சு. ஊர்ல தலை நிமிந்து நிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். எங்க போட்டு நிமிறதுக்கு ஒன்ன வச்சுக்கிட்டு.
இங்கேரோ நீ தேவையில்லாம பேசாதியோ.
எம்மா
எங்கடி போற?
எங்கேயும் போறேன். இங்க இருந்தா தானே என்ன போட்டு ஓத்தரிச்சுட்டே இருக்குதுன்னு எங்கனையாவது போறேன். கொஞ்சம் வாய மூடுங்க.
ஆண்டி, எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா?
என்ன செய்யணும் சொல்லு. நான் செய்ய எவ்வளவு எவ்வளவு தருவேன்?
அது உங்க ஊர்ல எனக்கு ஒரு பிள்ளைய பிடிக்கும் பாத்துக்கோங்க ஆண்டி.
எங்க ஊர்லயா? யார் அந்த பிள்ளை சொல்லு, நான் உனக்கு கட்டி வைக்கேன். எவ்வளவு தருவேன்? இது அந்த பையன்ல. லேய் லேய், உனக்கு என்ன எங்க ஊர்ல வேலை?
ஐயையோ.
லேய் ஐயையோ தம்பி, என்னால சொல்லிட்டு போற? ஒரு தொகை அமௌண்ட் அடிச்சு மாத்தலான்னு பார்த்தேன். தம்பி லே நில்ல, நான் சேர்த்து வைக்கேன். யாரு ஏக்கா உங்களை பார்த்து எதுக்கு அவன் பயப்படுதான்? ஐயையோ, பள்ளிச்சாட்டை எல்லாம் சொல்லிருப்பானோ? பள்ளிச்சா அதான் யார் அந்த பையன்? என்ன பார்த்தா பயப்படுதான் தெரியலையே. அந்த பையன் யாரு? யாருன்னு தெரியலக்கா. ஏதோ ஒரு பிள்ளைய சேர்த்து வையின்னா நான் சரி ஒரு தொகை அடிச்சு மாத்தலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள ஓடிட்டாங்கக்கா. ஜஸ்ட் மிஸ்ஸுக்கா. நீங்க வந்த உடனே ஓடிட்டான். யாருக்கு அந்த பிள்ளை? இந்த பயலை பார்த்து கண்டுபிடிச்சு அழகா சேர்த்து வச்சிடணும். ஒரு தொகை கிடைக்கும், மோர கிடைக்கும். என்ன வேலை பார்த்துட்டு கிடக்க? பொம்பளை பிள்ளை சேர்த்துக்க. ஏக்கா அதெல்லாம் பிசினஸ்க்கா. இப்ப இந்த மாதிரி எல்லாம் பிசினஸ் பண்ணுவாங்க. முன்னாடி தான் காப்பி கடை, மளிகை கடை. இப்ப அதெல்லாம் கிடையாதுக்கா. இப்ப பிசினஸே வேற. பைத்தியாரியா இருப்பப்ப. சரி போ, என்னத்தையும் மன்னிக்கல, நான் போறேன். இந்த அக்கா ஏன் இப்படி வர்றவ? ஒருவேளை இந்த அக்கா வீட்டுல உள்ள பிள்ளைகளா இருக்குமா? ஏ பள்ளிச்சா, என்னது என் வீட்டு பிள்ளைகள் வந்து இல்லாத பொல்லாத கதையெல்லாம் இழுத்து விடாத பொம்பளை பிள்ளைகள் மேல. ஆள பரவாயில்ல பேரு. ஐயா உங்களை இல்லக்கா, லட்சுமி வீட்டு பிள்ளை என்ன சொல்லிட்டு இருந்தேன். நீங்க வாங்க அக்கா. இந்த பையன் யாரு என்னன்னு கண்டுபிடிக்கணுமே. இந்த பொழப்பு நல்லா இருக்காத. நாளை நம்ம பிள்ளை கல்யாணம் கிட்ட எவனும் வர நேரம் குழப்பி விட்டு தொலைஞ்சிடக்கூடாது. சரி மொத இப்போ உள்ள பிரச்சனையை தீர்ப்போம். வீட்டுக்குள்ள ஒரே சத்தமா இருக்காச்சி. ஒரே லப்பு டப்பு லப்பு டப்புன்னு சத்தமா கேக்குது, பயமா இருக்கு வாச்சி. லபு டபு லபு டபுன்னு கேக்குவா. அது என்ன காதல் பியாயாட்டி அழகு வீட்டுக்குள்ள லபு டபுன்னு கேட்கறதுக்கு? எங்க எந்த பக்கம் கிழக்க பார்த்து கேக்குவா, வடக்க பார்த்து கேக்குவா, எந்த பக்கம்னு சொல்லு. ஆச்சி பியா இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. காலையில எந்திரிச்சு சூரிய தெரியக்கூடி கிழக்க பக்கம்தான் ஆச்சு. பயமா இருக்கு ஆச்சி. ராத்திரி எல்லாம் உறக்கமே இல்ல. என்ன செய்யறதுக்கு ஆச்சி? கொஞ்சம் வந்து என்ன ஏதுன்னு திருநாறு போட்டுட்டு போங்களேன். என்னாச்சு பியாயா? ஆமாக்கா, வீட்டுலக்கா. ஏ ஆத்தினி தள்ளி நின்னுக்கோ கொஞ்சம். சரி, அது ஒண்ணும் இல்லடி, கொஞ்சம் சாதனம் மட்டும் வாங்கணும்.
எப்படி பார்த்தாலும் ஒரு இருபதாயிரம் ரூபாய் ஆகும்னு நினைச்சேன். நீ ஏன் வாங்குனேன்னா முப்பதாயிரம் ரூபாய் ஆகும். ஆச்சி வாங்கினோம்னா இருபதாயிரத்துல முடிச்சிடலாமட்டி. உனக்கு ஒண்ணு இல்லைன்னா பைசா விரட்டி சொல்லு, நான் வாரேன். வந்து தெரிஞ்சாக்க பியாய விரட்டிட்டு போறேன். நான் ஒரு லட்சம் கூட செலவு பண்ண தயாரா இருக்கேன் ஆச்சி. வீட்டுல உறக்கம் இல்ல, நிம்மதி இல்ல. நீங்க வாங்க ஆச்சி. அட பாதவத்தில முதல்ல சொல்லி தொலைஞ்சிருக்கலாம்ல. இருபதாயிரம் ரூபான்னு குறைஞ்சு சொல்லிட்டேனே. அது எது இருபதாயிரம் ரூபாய் பூஜை சாமானத்துக்கு மட்டும்தான். இது முன்ன பின்ன முப்பது ஆவலா நாற்பது ஆவலா கூட வர்றவனுக்கு பைசா கொடுக்கணும். எப்படி பார்த்தாலும் கணக்கு எப்படின்னு கணிக்க முடியாது. நான் நாளைக்கு வந்து பேயோட வீரியத்தை பார்த்துட்டு என்ன பேயி எவ்வளவு திறமையோட வீரத்தோடு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவேன்னா. பேய்க்கு வீரத்தை பாப்பாவளா? ஆச்சி இப்ப இந்த பேய் ஓட்டுக பிசினஸ்ல இறங்குனவ. சரிதான். பேய்க்கு வீரமா? பேய கண்ணுல பாப்பேல. எப்படியோ என் வீட்டுல நிம்மதி வந்தா போதாச்சு. நான் வாரேன். பாத்து பாத்து பாட்டி. யாச்சி பேய் ஓட்டுக பிசினஸா? நான் எங்க கூப்பிட்டேன், அவளா வந்தா. பேய் இருக்கும் ஆச்சி விரட்டணும்னா வர்ற லட்சுமியா எதுக்கு வராண்டான்னு சொல்லுது. அதான் நானே விரட்டு விரட்டு சொல்லிட்டேன். அதெல்லாம் சும்மா சும்மா ஒரு நாலஞ்சு வித்தியா போட்டோம்னா அது அது போக்கில் போயிடும். அவளும் போயிட்டு நினைச்சுக்கிடுவாட்டி. எப்படியோ கொஞ்சம் பைசா கிடைச்சிரும். ஒரு சேனு மட்டும் கழுத்துல போட்டுட்டோம்னா அவங்க கொஞ்சம் நல்லா இருக்குமோன்னு பார்த்தேன். வசம் போல வந்துட்டான். ஒண்ணு இல்லை, அடுத்து நீ எது கொஞ்சம் சொல்லு. என்ன ஆச்சு பேய் ஓட்டுகேன்னு இவ்வளவு அசால்ட்டா சொல்லுதியே? நல்லாதான் பிசினஸ் பாக்குதிய. நான் தான் ஒண்ணு கவாத்து போய் வீட்டுல கிடக்க அவிஞ்சுக்கிட்டு. ஏன் முடியும் மாப்பிள்ள சண்டை போட்டானா? ஏன் மூஞ்ச தூக்கிட்ட? அது சண்டை போடலாச்சி. நான் சொன்னோம்ல என் அவளுக்கு அன்னைக்கு இன்டர்வியூன்னு. இன்டர்வியூல சம்பளம் எவ்வளவு தெரியுமா ஆச்சு அவளுக்கு? ஒரு லட்சம் ரூபா. ஏ பாவி மக்கள் கேட்டு ஒரு லட்சம் ரூபா வாட்டி எட்டு வேலை கிடைச்சிட்டு வாட்டி. எடி ஆச்சுக்கு ஒரு காரு மட்டும் வாங்கி காட்டி. பிஎம் டிவிலையோ பிஎம் டிவிலையோன்னு ஒரு கார் இருக்கும் வாட்டி. நேற்றைய கூட போட்டானே டிவில. எடி அது மட்டும் வாங்கி காட்டி. போங்க ஆச்சி, பிஎம் டிவிலையோலாம் வாங்க மாதிரி இல்லை இப்ப. இந்த வேலை என்னால சீரழிஞ்சு போச்சாச்சி. சொன்னமுல சம்பளம் எவ்வளவுன்னு கேட்கும்போது பக்கத்துல நின்று ரெண்டு லட்சம் ரூபாய்னு சொன்னேன்னு. அந்த கோபத்துல ஓனருக்காரரு வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அண்ணா கடந்து அழுதுகிட்டு பிறண்டுட்டு கிடக்கா. அவரு கிடந்து என்ன அறுத்து கிழிச்சிட்டு இருக்காராச்சி. ஏதாவது ஒரு வழி சொல்லி இந்த வேலையை வாங்கி கொடுக்கணுமா ஆச்சி? இல்லைன்னா என்ன தின்னு தீத்துருதுவோ எல்லாம் சேர்ந்து. எப்படி அவன் எவனே தெரியாது. பக்கத்துல இருக்க ராமசாமியோ குப்புசாமியோ இருந்தாவனா ஆச்சி என்ன செய்யும் தேங்காய் பழம்னு குடிச்சு ஐஸ் வச்சு வேலையை வாங்கி கொடுப்பேன். இவர் யாருன்னே தெரியாது. இல்லாட்டி என்னடி செய்யுதுக்கு? அதான் ஆச்சி இப்ப பிரச்சனையே. என்ன செய்யணும் தெரியல. ஆனா நம்ம ஊர் பக்கம் தான் சொல்லுதாவ. பேசாம கம்பெனிலே போய் பேசுவோமாச்சி. கம்பெனில எனக்கு ஒண்ணு இல்லட்டி. சரி ஆச்சி சொல்ல மாதிரி செய்யுங்க. வா முதல்ல வீட்டுக்கு வா, காசை கட்டுட்டி. சீக்கிரத்தை வெளியே சொல்லக்கூடாதுட்டி. எப்படியாவது முதலுக்கு வேலையை எடுத்துக்கிட்டு ஒரு பிஎம் டிபிலியோ காரை மட்டும் வாங்கிடணும். காரை கொண்டு வா.
துப்பாதி ஆச்சி காதுக்குள்ள. ஏற்கனவே காது அடைச்சு போயிருக்கு, என்ன இளவுன்னு தெரியல. துப்பாம பேசுங்க.
குப்பையடி போட்டுக்கிட்டு கேளுது. அப்ப அப்படி போட்டு போயிட்டாங்க.
நைட்டோடி நைட்டாவா? ஆ சரி சரி.
புரிஞ்சு வாட்டி?
ஆ புரிஞ்சு வாச்சி. இப்ப நான் வீட்டுக்கு போறேன், எதுனாலும் காலையில பாத்துக்கிடுவோம், சரியா?
ஆ சரி, இதுக்கு மட்டும் மூஞ்ச தூக்கிட்டு அடிச்சு கிடக்கா. வா வா.
வாரேன் ஆச்சி, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நாளைக்கு சொல்லுதேன்.
ஆ சரிடி. ஊர்ல எல்லா பிரச்சனையும் நான் தான் தீர்த்து வைக்க. என்ன செய்யறதுக்கு பெரிய மனுஷன் இருக்க முடியல.